Bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு Sani Peayarchi எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. மோஸ்ட்லி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தாய் தந்தையர் மீது அதிக பற்று உடையவர்கள். அதாவது ரொம்ப அதிகமா பாசம் வச்சுட்டு இருப்பாங்க. தாய் தந்தைன்னு மட்டும் கிடையாது, இவங்களுடைய அதாவது ஒரு பெண்ணா இருந்தா கணவனிடமும் ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. ஆணா இருந்தா பாத்தீங்கன்னா பெண்களிடம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப பாசம் வச்சிருக்கவங்க, அதாவது அவங்களுடைய சொந்தக்காரங்கள இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி எல்லாருமே ஒன்னா இருக்கணும், எல்லாருமே எப்பவுமே ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அதே மாதிரி அவங்க ஆளுக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கக்கூடிய ஒரு பக்குவம் நிறைந்தவர்களும் கூட சொல்லலாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த Sani Peayarchi, சனி பகவான் பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடமான பஞ்சம சனியா அஞ்சாம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். பஞ்சம சனினாவே சொல்ல வேண்டாம், அதாவது உங்கள் பஞ்சங்களை போக்க வந்தவர் இந்த சனி பகவான் கூட நம்ம சொல்லலாம். சோ அந்த மாதிரி இவ்வளவு நாளா உங்களுக்கு எல்லாம் அதாவது தொழில பாத்தீங்கன்னா முன்னேற்றம் இல்லாம ஏற்றம் இறக்கமாவே இருந்திருக்கும். ஒரு நாள் லாபம் வந்தா அடுத்த நாள் லாபம் வரல, அந்த மாதிரி சொல்லி நிறைய பிரச்சனைகள். அதே மாதிரி கடன் வாங்கி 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 மேல கடன், அது அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அந்த மாதிரி நிறைய கடன்களை வாங்கி அந்த சொல்லப்போனா இந்த கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 கை ஓஞ்சு போயிருக்கும். அந்த அளவுக்கு நிறைய கடன்களை வாங்கி இருந்திருப்பீங்க. இந்த பஞ்சம சனியில பாத்தீங்கன்னா அதாவது உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் வர வேண்டியது இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா அஞ்சாம் பாகம்ன்றது தகப்பனார் ஸ்தானம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கைக்கூடி வரும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம் உங்களுக்கு குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும்னு நினைச்சாலும் இந்த காலகட்டத்துல வேண்டிங்கன்னா கண்டிப்பா குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்வமா கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க போன வருஷம் எல்லாம் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு டபுள் மைண்டா இருந்திருப்பீங்க. ஆனா இந்த வருஷம் ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தயக்கம் வர வேண்டாம், தாராளமா நீங்க இறங்கி அடுத்த வேலையை பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தகப்பனாருடைய சொத்து ரொம்ப நாளா கேஸ் நடந்துகிட்டே இருக்கு, எங்களுக்கு அதுக்கான விடிவு காலம் கிடைக்கலன்றவங்களுக்கும் கண்டிப்பா அதுக்கான விடிவு காலம் உங்களுக்கு பிறக்கும். அதே மாதிரி குழந்தையின்மைக்காக நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பீங்க, அதாவது குழந்தை வேணும்னு சொல்லிட்டு. சோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, எப்பதான் சீமந்தம், எப்போ எப்போ விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு கேட்டு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உங்களை ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்க கேட்கதான் நமக்கே ஒரு ஏக்கம்ன்றது வர ஆரம்பிச்சிடும். சோ அந்த மாதிரி ஒரு ஏக்கங்களை வந்து உங்களுக்கு வர உண்டு பண்ணவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா திருப்பி சொல்லலாம், எனக்கு நான் வந்து கன்சீவா இருக்கேன், எனக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமா நீங்க அவங்க கிட்ட சொல்லக்கூடிய காலகட்டமாவும் இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது சொல்ல போனா பாத்தீங்கன்னா இப்ப நிறைய வேலைகள் வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வேலைக்காக தேடிட்டு இருப்பீங்க. சோ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல எல்லா வேலையும் உங்களுக்கு இங்க இன்டர்வியூ அங்கே இன்டர்வியூன்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீட்டுக்கு வந்திருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்க பாருங்க, குழம்புன குட்டையில வந்து மீன் பிடிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க. கொஞ்சம் நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த மீன் வந்து எந்த மீன் நல்ல மீன் சொல்லிட்டு உங்க கண்ணுக்கே புலப்படும். சோ அந்த மாதிரி பொறுமையை கையாண்டுனீங்கன்னா தாராளமா இந்த சனி பெயர்ச்சியில நீங்க ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு நல்ல மீனா நீங்க பிடிக்கலாம். குழம்பு இருந்தா பாத்தீங்கன்னா நம்மளால வந்து எந்த மீனுமே பிடிக்க முடியாது. எது மீன் எங்க இருக்குன்னே கூட கண்ணுக்கு தெரியாது. ஆனா அது கலங்காம அந்த கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்கும் போது பாத்தீங்கன்னா அது அப்படியே சால்வ் ஆகும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இந்த மீன் நான் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு தாராளமா இறங்கி பிடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும்னு கூட சொல்லலாம். சோ இந்த மாதிரி நீங்க பொறுமையா இருங்க, இந்த சனி பெயர்ச்சியில நீங்க ஜெயிக்கலாம். விருச்சிக ராசிக்கான பரிகாரங்கள் என்னன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நீர் ராசிக்காரர்கள். அதனால பாத்தீங்கன்னா இந்த நீர் இருக்கிற, அதாவது கடல்ல இந்த மாதிரி ஒரு இடத்துல எல்லாம் போயிட்டு நீங்க குளிச்சுட்டு வந்து உங்களுடைய வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா இந்த ஹேண்டிகேப் பீப்புள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா அதாவது சனி பகவானுடைய தாக்கம் குறையும். ஏன்னா சனி பகவான்னாவே ஊனம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ அதனால ஊனமுற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணும் போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து நமக்கு கம்மியாகும். வாழ்க்கையில வந்து படிப்படியா முன்னேறதுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும்.